கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த லெந்து நாட்களிலும் இயேசு கிறிஸ்துவின் உபதேசங்கள் சிலவற்றை நாம் தியானித்து வருகின்றோம். இந்த நாளிலும் ஜெபம் பண்ணுங்கள் என்ற அவருடைய உபதேசம். ஆம், ஜெபத்தை குறித்து அநேகமாயிரம் பிரசங்கங்களை மேற்கொள்ளலாம். வேதத்திலே சொல்லப்பட்ட ஜெபங்கள், முன்மாதிரி ஜெபங்கள், அநேக பரிசுத்தவான்களின் ஜெபங்கள், எப்படிப்பட்ட ஜெபங்களை ஏறெடுத்தால் அது ஏற்றுக்கொள்ளப்படும், எப்படிப்பட்ட ஜெபம் பண்ணியும் ஆண்டவர் கேளாதிருக்கிறார், இப்படி பல தலைப்புகளிலே சொல்லிக்கொண்டே போகலாம். கர்த்தருடைய ஜெபத்தை விஸ்தாரமாக பேசலாம். ஆனால் இந்த நாளிலும் தேவகுமாரன் உபதேசித்த ஜெபம் பண்ணுதலை குறித்த சில வசனங்களை நாம் தியானிப்போம். மார்க் பதிமூணாம் அதிகாரம் முப்பத்தி மூணாம் வசனம், அக்காலத்தை நீங்கள் அறியாதிருக்கிறபடியால் எச்சரிக்கையாயிருங்கள், விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். லூக்கா இருபத்தி ஒன்று முப்பத்தாறு, ஆகையால் இனி சம்பவிக்கப் போகிற இவைகளுக்கெல்லாம் நீங்கள் தப்பி மனுஷகுமாரனுக்கு முன்பாக நிற்க பாத்திரவான்களாக எண்ணப்படுவதற்கு எப்பொழுதும் ஜெபம் பண்ணி விழித்திருங்கள் என்றார். லூக்கா இருபத்தி ரெண்டு நாற்பது நாற்பத்தி ஆறு, நீங்கள் சோதனைக்குட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். ஆம், தேவகுமாரன் சீஷர்களுக்கு முன்மாதிரியாக அவர் அதிகாலையிலே எழுந்து ஜெபித்தார். ஜெபம் பண்ணும்படி அவர்களுக்கு உபதேசித்தார். முன்மாதிரி ஜெபத்தை கற்றுக் கொடுத்தார். தன்னுடைய வருகையை குறித்து அவர் பேசும்போது, தேவகுமாரனின் அந்த வருகைக்கு நீங்கள் ஆயத்தமாய் இருக்கும்படிக்கு எப்பொழுதும் விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள் என்று சொல்லுகின்றார். தேவகுமாரன் மேகங்கள் மீது வந்து நியாயத்தீர்ப்பு செய்யும் அந்த காலத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் என்ன செய்ய வேண்டும்? அநேக நற்காரியங்களை செய்ய வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லவில்லை. விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். நாம் இது மாம்ச பலத்தினால் வாழுகிற காலம் அல்ல, தேவனுடைய கிருபையினால் வாழுகிற கிருபையின் காலம். இந்த காலத்திலே தேவனை விட்டு விலகாமல் எப்பொழுதும் ஜெபம் பண்ணுங்கள் என்று சொல்லுகின்றார். அது மட்டுமல்ல, அநேக சோதனைகள் வரும். அந்த சோதனைகளில் எல்லாம் நீங்கள் தப்பி ஜெயிக்கும்படிக்கு ஜெபம் பண்ணுங்கள் என்று சொல்லுகின்றார். கர்த்தருடைய ஜெபத்திலும் எங்களை சோதனைக்குட்பட பண்ணாமல் தீமை நின்று ரட்சித்துக் கொள்ளும் என்று விண்ணப்பிக்க சொல்லுகின்றார். சோதனைகளை ஜெயித்து கர்த்தருக்கு முன்பாக கடைசி வரை நாம் ஒரு ஓட்டத்தை ஓடி அவருக்கு முன்பாக நிற்க வேண்டும் என்றால் நாம் ஜெபித்துக் கொண்டே இருக்க வேண்டும். இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள் என்று பரிசுத்த அப்போஸ்தலர்களும் எழுதுகிறார்களே, அப்படியானால் எப்படி அப்படி ஜெபிக்க முடியும் என்று அவர்கள் வாத பிரதிவாதங்கள் செய்து கொண்டே இருந்தார்கள். அந்த வீட்டு வேலைக்காரி, ஐயா எதை குறித்து பேசுகிறீர்கள் என்று கேட்டாள். பெரிய பெரிய வேத விற்பனர்கள் உட்கார்ந்து நாங்கள் விவாதித்துக் கொண்டிருக்கிறோம், உனக்கெல்லாம் அது புரியாது. எப்பொழுதும் ஜெபம் பண்ணுவது எப்படி?
சாப்பிட வேண்டாமா, தூங்க வேண்டாமா? எப்பொழுதும் ஜெபம் பண்ணி விழித்திருங்கள் என்று வேறு சொல்லுகிறார். இது எப்படி சாத்தியமாகும் என்பதை குறித்து தான் நாங்கள் விவாதித்துக் கொண்டிருந்தோம் என்று சொன்னார். உடனே அந்த அம்மா சொன்னாங்க, இதுல என்னையா கஷ்டம், நான் எப்பொழுதும் ஜெபம் பண்ணி கொண்டுதானே இருக்கிறேன் என்று சொன்னாள். என்ன, எப்பொழுதும் ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறாயா? காலையிலிருந்து எவ்வளவு வேலைகளை நீ பார்த்து கொண்டே இருக்கிறாய், அப்பெல்லாம் ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறாயா? ஆமையா, காலையிலே நான் எழுந்தவுடனே தேவ சமூகத்திலே சற்று நேரம் தரித்திருப்பேன். அப்பொழுது ஆண்டவரே, இந்த நாளிலே எனக்கு ஜீவனை தந்ததற்காக உமக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லுவேன். இந்த நாளில் எல்லா வேலைகளையும் நாம் யாருக்கும் மனமுறிவின்றி செய்யும்படிக்கு எனக்கு பலத்தை தாரும் என்று கேட்பேன். முதலாவது பாத்திரங்களை விளக்கும் போது, ஆண்டவரே, நான் இந்த பாத்திரங்களை தூய்மைப்படுத்துகிறேன், நீர் என் இருதயத்தை தூய்மைப்படுத்தும். நேற்றும் இந்த பாத்திரங்கள் அழுக்காய் இருந்தது, தூய்மையாக்கி வைத்தேன். இன்றைக்கும் அழுக்காய் இருக்கிறது. பயன்பட பயன்பட பாத்திரங்கள் அழுக்காகும். அதுபோல இந்த உலகத்தில் இருக்கும் ஒவ்வொரு நாளும் என்னுடைய மனமும் சரீரமும் அழுக்காகிக் கொண்டே தானே வருகிறது. எனவே நீர் மன்னித்து சுத்தப்படுத்தும் என்று வேண்டிக் கொள்வேன். பிறகு பிள்ளைகளுக்கு உணவு கொடுத்து அவர்களை பள்ளியிலே கொண்டு போய் விட வேண்டும். உணவு ஊட்டும் போது, கர்த்தாவே, அனுதினமும் எல்லா ஜீவராசிகளுக்கும் உணவு ஊட்டுகிறீரே, எனக்கும் ஒரு பிழைப்பை தந்து உணவூட்டி வருகிறீரே, உமக்கு நன்றி. நான் இந்த பிள்ளைகளுக்கு ஊட்டுகிற உணவு அவர்கள் சரீரத்தை திடப்படுத்தட்டும் என்று சொல்லி வேண்டிக் கொள்வேன். இந்த பிள்ளைகளை நான் பாதுகாக்கவில்லை, நீர்தான் பாதுகாத்துக் கொண்டு வருகிறீர். இவர்களையும் என்னையும் தொடர்ந்து பாதுகாத்துக் கொள்ள உமக்கு நன்றி என்று சொல்லி வேண்டிக் கொண்டே போய் அவர்களை ஸ்கூல்ல விட்டுட்டு வருவேன். இப்படி வந்து அமர்ந்த உடனே சற்று நேரம், கர்த்தாவே, எனக்கு ஓய்வை தந்தீரே, ஆவி உற்சாகம் உள்ளது, மாம்சமோ பலவீனம் உள்ளது என்று சொன்னீரே, அதனால் தான் எனக்கு கொஞ்சம் ஓய்வு கிடைத்திருக்கிறது. இந்த நேரத்திலும் உம்மை துதிக்க கிருபை செய்தீரே என்று சொல்லி அவரை நோக்கி நான் பார்ப்பேன். இப்படி நான் ஒவ்வொரு வேலைகளையும் செய்யும் போதெல்லாம் அந்த வேலைகளை சம்பந்தப்படுத்தி கர்த்தரை நோக்கி பார்த்து நான் நன்றி செலுத்திக் கொண்டே செய்வேன். இதுதானே எப்பொழுதும் ஜெபம் பண்ணுவது, இதைவிட வேறு இருக்கிறதா என்று சொல்லி கேட்டாள். அவர் உடனடியாக அந்த கூட்டத்தை மீண்டுமாய் கூட்டி, இப்படி ஒரு வேலைக்காரி சொல்லுகிறாள். ஆம், அவள் ரட்சிக்கப்பட்டவள், நற்சாட்சி பெற்றவள். அப்படியானால் வேதாகமத்தில் சொல்லப்பட்டது, வேலையெல்லாம் விட்டுவிட்டு உறங்காமல் தூங்காமல் உட்கார்ந்து ஜெபித்துக் கொண்டே இருங்கள் என்று சொல்லவில்லை. எல்லா வேலைகளுக்கு மத்தியிலும் ஜெப சிந்தையுள்ளவர்களாய் நாம் வாழ வேண்டும். ஆம், இது ஒரு ஆவிக்குரிய ஒரு உயரிய அனுபவம். இந்த அனுபவத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று அவர்கள் முடித்தார்கள். ஆம், ஜெப அனுபவம் மனுஷருக்கு மனுஷர் வேறுபடுகிறது. ஒரு சமயத்துல வேத விற்பனர்கள் என்ன பொசிஷன்ல ஜெபிக்கணும்? முழங்கால் படியிட்டு ஜெபிக்க வேண்டுமா? முகங்குப்புற விழுந்து ஜெபிக்க வேண்டுமா? படுத்துக்கொண்டு ஜெபிக்கலாமா? நின்று கொண்டு ஜெபிக்கலாமா? எசேக்கியா சுவர்புறமாய் முகத்தை திருப்பிக் கொண்டு படுத்தவாறே ஜெபம் பண்ணினான். அப்போஸ்தலர்கள் கைகளை உயர்த்தி நின்று கொண்டு ஜெபம் பண்ணினார்கள்.
கடற்கரையிலே திரள் கூட்டமான மக்களோடு முழங்கார் படியிட்டு ஜெபம் பண்ணினார்கள். முகங்குப்புற விழுந்து தேவனை தொழுது கொண்டார்கள். எந்த பொசிஷன்ல இருந்தா நம்முடைய ஜெபங்கள் கேட்கப்படும் என்று அவர்கள் தங்களுக்குள்ளே விவாதித்தார்கள். ஒருவர் வந்து சொன்னார், ஐயா, எனக்கு தெரிஞ்ச நல்ல பொசிஷன், ஜெபங்கள் கேட்கப்படும் பொசிஷன் என்ன தெரியுமா? மின் கம்பத்திலே ஏறிக்கொண்டு உடம்பிலே ஒரு கயிற்றை கட்டிக்கொண்டு வேலை செய்து கொண்டே ஜெபிப்பது, இதுதான் எனக்கு தெரிந்த நல்ல பொசிஷன், என் வாழ்க்கையின் அனுபவம் என்று சொன்னார். இவர்களுக்கு சிரிப்பு வந்தது. எல்லாரும் கம்பத்துல ஏறிக்கிட்டு அப்படி செய்ய முடியுமா? அவர் செய்கிறார். ஏனென்றால் அவர் ஒரு மின்சார தொழிலாளி. ஒவ்வொரு நாளும் புதிய புதிய கம்பங்களை நட்டு அதுல கனெக்ஷன் கொடுத்துக்கிட்டே போறதுதான் அவருடைய வேலை. எனவே அவர் கம்பத்தில் ஏறி அந்த வேலையை செய்து கொண்டே கர்த்தரை நோக்கி ஜெபித்திருக்கின்றார். அநேக ஜெபங்கள் கேட்கப்பட்டிருக்கிறது. அப்படியானால் சரீரம் எப்படி இருந்தாலும் ஆத்மா கர்த்தரை நோக்கி பார்க்க வேண்டும். அவர் இருதயங்களை பார்க்கிற தேவன். தேவாலயத்தில் நான் பிரசங்கிக்கும் போது சொல்லுவேன், என்ன பொசிஷன்னாலும் ஜெபிக்கலாம் ஐயா, வயசானவங்க உட்கார்ந்துக்கிட்டு ஜெபிக்கலாம், முழங்கால் படிட்டு ஜெபிக்கலாம், முடியவில்லை என்றால் நின்று கொண்டே ஜெபிக்கலாம். ஆனா ஐயா தூங்கிக் கொண்டே ஜெபிக்க முடியாது. பிரசங்கத்தை ஆரம்பிச்ச உடனேயே கொஞ்சம் பேர் அந்த வேலையை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. ஜெபிக்கிறாங்களா பரலோகத்துக்கு போயிட்டாங்களா என்று தெரியவில்லை. தூங்கிக் கொண்டு மட்டும்தான் ஜெபிக்க முடியாது, மற்ற எல்லா நேரத்திலும் எப்படினாலும் ஜெபிக்கலாம் என்று சொல்லுவேன். சோதனைகளிலிருந்து நாம் எப்பொழுதும் தப்புவிக்கப்பட வேண்டும். அவருக்கு முன்பாக நிற்க பாத்திரவான்களாய் இருக்க வேண்டும். கருத்தோடு ஜெபிக்க வேண்டும். ஆண்டவர் எப்படி ஜெபிக்க வேண்டும் என்று சொல்லுகின்றார். எப்படி ஜெபிக்க வேண்டும் என்று சொல்வதற்கு முன்பாக எப்படி ஜெபிக்க கூடாது என்று சொல்லுகிறார். ஆ மாயக்காரர் சந்தை வெளிகளிலும் வீதிகளின் முனைகளிலும் நின்று ஜெபிக்க விரும்புகிறார்கள். அப்படி ஜெபிக்க கூடாது என்று சொல்லிவிட்டு, நீயோ ஜெபம் பண்ணும்போது அறை வீட்டிற்குள் பிரவேசித்து அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதாவை நோக்கி ஜெபம் பண்ணு என்று சொல்லுகின்றார். அவர் சொல்ல வருவது, விளம்பரத்திற்காக ஜெபம் பண்ணாதீர்கள். உண்மையான இருதயத்தோடு கர்த்தரை நோக்கி பார்த்து உனக்கும் அவருக்கும் தெரிந்திருக்கிறபடி ஜெபம் பண்ணு. இது தனி ஜெபம். உபவாச கூட்டம் நடத்தும் போது அங்கே தனி ஜெபம் பண்ணக்கூடாது, அங்கே கூட்டு ஜெபம் பண்ண வேண்டும். எல்லாரும் ஒரே காரியத்தை கேட்கும்படிக்கு ஒருவர் சத்தமாய் ஜெபிக்கும் போது அவர் என்ன கேட்கின்றார், நாம் ஒருமித்து அந்த விண்ணப்பத்தை கர்த்தருக்கு முன்பாக வைக்கும்படியாக ஜெபிக்க வேண்டும். எப்படி ஜெபித்தால் பெற்றுக்கொள்ளலாம்? நீங்கள் ஜெபம் பண்ணும்போது எவைகளை கேட்டுக்கொள்வீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசியுங்கள், அப்பொழுது அவைகள் உங்களுக்கு உண்டாகும் என்று சொல்லுகிறேன். அப்படியானால் விசுவாசத்தோடு ஜெபிக்க வேண்டும். நாம் கேட்டவைகளை கர்த்தர் அருளி செய்கிறார் என்று நம்பிக்கையோடு அவருடைய சமூகத்திலே ஜெபத்தை செய்ய வேண்டும் என்று ஆண்டவர் கற்பிக்கின்றார். ஒன்று யோவான் ஐந்தாம் அதிகாரம் பதினாலாம் வசனம், நாம் எதையாகிலும் அவருடைய சித்தத்தின்படி கேட்டால் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்பதை அவரை குறித்து நாம் கொண்டிருக்கிற தைரியம், ஜெபத்திலும் வளரும் போது நாம் கர்த்தருக்கு பிரியமானது என்னது என்று சொல்லி அறிந்து நாம் கேட்கின்றோம். அதைத்தான் அவருடைய சித்தத்தின்படி கேட்டால் நாம் ஆவிக்குரிய வரங்களை கேட்பார்கள். ஒருவர் கேட்டார், ஐயா எனக்கு குணமளிக்கும் வரம் வேண்டும், நான் யார் மேலேயாவது கை வச்சு ஜெபிச்சேன்னா உடனே அவங்களுக்கு குணமாயிரணும். சரிங்க, நீங்க இதுவரை ஆஸ்பத்திரி ஊழியங்களுக்கு போய் எத்தனை பேருக்காக ஜெபம் பண்ணியிருக்கீங்க? அதெல்லாம் நான் செய்யலைங்க. அப்ப இந்த வரத்தை வச்சு என்ன செய்ய போறீங்க? நோயுற்றோர்கள் வருவாங்க, இவர் கையை வச்சு வச்சு ஜெபிச்சு இயேசு கிறிஸ்து மாதிரி குணமாக்கி அனுப்பணும், அதுக்கு வரத்தை தரணும். சரி, எத்தனை தடவை கைப்பிரதி கொடுத்திருக்கீங்க? இயேசு கிறிஸ்துவை குறித்து யாரிடத்துலெல்லாம் சொல்லி இருக்கிறீர்கள்? கூட வேலை பார்க்கவங்களுக்கு சொல்லியிருக்கீங்களா? அதெல்லாம் ஒண்ணுமே சொல்லலை. அப்படின்னா உங்களை கனப்படுத்தி உங்களுக்கு ஒரு வரத்தை கையில கொடுத்து இதை வச்சு விளையாடுங்க, பணம் பண்ணிக்கோங்க அப்படின்னு ஆண்டவர் கொடுக்க வேண்டும் என்று விரும்புகிறீர்களா? நாம் இன்றைக்கு நம்முடைய சித்தம், நம்முடைய விருப்பங்கள் நிறைய இருக்கு. ஆனா பரமபிதாவின் சித்தம் ஊழியம் செய்ய வேண்டும். ஊழியம் செய்யும் போது ஆண்டவரே இன்னது இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி ஆண்டவரத்துல கேளுங்க. அவருடைய சித்தத்தை நிறைவேற்றுவதற்கு, அவருடைய பணிகளை செய்வதற்கு கேளுங்க, அப்பொழுது கொடுப்பார். யோவான் பதினாலாம் அதிகாரம் பதிமூணு பதினாலு வசனங்கள். நீங்கள் என் நாமத்தினால் எதை கேட்பீர்களோ குமாரனில் பிதா மகிமைப்படும்படியாக அதை செய்வேன், குமாரனில் பிதா மகிமைப்படும்படியாக அதை செய்வேன் என்று சொல்லுகின்றார். அப்படியானால் நீங்க கேட்பவைகளினாலே பிதாவுக்கு மகிமை வருமா? அப்படிப்பட்டவர்களை கேட்டிருக்கின்றோமா? தேவகுமாரன் எதற்காகவெல்லாம் ஜெபிக்க வேண்டும் என்று சொல்லுகின்றார். மத்தேயு அஞ்சு நாற்பத்தி நாலு, உங்களை நிந்திக்கிறவர்களுக்காகவும் துன்பப்படுத்துகிறவர்களுக்காகவும் ஜெபம் பண்ணுங்கள். ஆனா யாருக்காக ஜெபம் பண்ண சொல்றாரு? நமக்காகவும் நம்முடைய குடும்பத்துக்காகவும் தானே எல்லா நாளும் ஜெபம் பண்ணிட்டு இருக்கோம். வேண்டுமானால் நம்முடைய திருச்சபை, நமக்கு தெரிந்தவர்கள், நண்பர்கள், நாம் அறிந்த சில காரியங்கள், இவைகளுக்காக நாம் ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவர் என்ன சொல்கிறார்? சத்துருக்களுக்காக, பகைக்கிறவர்களுக்காக ஜெபம் பண்ண சொல்றார். ஜெபம் பண்ணியிருக்கோமா? ஆனா ஆண்டவர் உங்களை பகைக்கிறவர்களுக்காக உள்ளன்போடு நீங்கள் ஜெபிக்க வேண்டும் என்று சொல்லுகின்றார். நீங்கள் சோதனைக்குட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். சோதனைக்குள் பிரவேசிக்க பண்ணாதிரும் ஆண்டவரே, தீமைகளிலிருந்து எங்களை ரட்சித்துக் கொள்ளும் ஆண்டவரே என்று கேட்க சொல்லுகின்றார். தேவகுமாரன் நமக்கு கற்பித்த அந்த ஜெபத்தை ஆழமாய் நாம் தியானித்தால் பல காரியங்களை அதில் சொல்லுகின்றார். நாம் அதிகமாய் தியானிக்கலாம். ஆனாலும் இன்றைக்கு நாம் தியானித்தபடி நாம் எப்பொழுதும் ஜெபம் பண்ணுங்கள். ஒவ்வொரு நாளும் ஜெப சிந்தையுள்ளவர்களாய் நாம் வாழ வேண்டும் என்பதுதான் தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது. அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை கர்த்தர் தாமே இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.